நம்ம திருச்சிக்கு வந்து நமக்கு பிடிச்ச இடங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வீடியோ விளாக் போடலனா எப்படி? அப்படிப்பட்ட பிடிச்ச இடங்களை பற்றி தான் இப்போ நீங்கள் இந்த விளாக் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஹே மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நான் வந்து எனக்கு பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் போனேன் அண்ட் நான் சில ச ஒர்க்ஸ் பண்ணேன். அது எல்லாமே இந்த vlogல போட்டிருக்கேன். கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கும் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அண்ட் நம்ம லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு டெய்லர் இருப்பாங்க. அந்த டெய்லர் தவிர்த்து வேறு யார்கிட்டையுமே அந்த நம்ம வந்து அந்த துணிகளை தைக்க மாட்டோம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த ஊருக்கு போயிருந்தாலும் சரி, ஒரு புது துணி வாங்கினோம்னா அந்த டெய்லர்கிட்ட மட்டும்தான் கொடுத்து தப்பும். அவங்க தைக்கிறது மட்டும்தான் நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அப்படித்தான் நீங்கள் இங்கே ஒரு டெய்லர் பார்த்துட்டு இருக்கீங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அக்ஷரா ஆதிரா வயசு இருக்கும் போதுலேருந்தே எனக்கு டெய்லர் இவர் தான். இவர்கிட்ட தைச்சா மட்டும்தான் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இன்னொன்று, இவர்கிட்ட தைக்கும் போது மட்டும்தான் எனக்கு கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணும். அப்படிப்பட்ட டெய்லர் எங்கம்மா இருக்காங்க நம்ம திருச்சியிலன்னு கேட்டிங்கன்னா இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ். இவரோட கடை பேர் வந்து R.s Tailor shop. இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம kallukuzhiயில இருக்குது. இவர்கிட்ட தச்சு முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டாக வந்த இடம் தான் நம்ம தெப்பக்குளங்க Trichy bazarக்கு வந்திருக்கோம். அது எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Mangal and Mangal இருக்க தங்க மாளிகைக்கு வந்திருக்கோம். நான் ஆல்ரெடி என்னோட vlogல சொன்ன மாதிரி என்னோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் நெருங்கிட்டே இருக்கனால அவளுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு செய்முறை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவளுக்காக வந்த இடம் தான் நம்ம Mangal and Mangal. அங்கே வந்து நான் காயின் தான் எடுக்க வந்திருந்தேன். அன்னைக்கு விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். ஸோ அந்த ரேட்டில் எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காயின் எடுப்போம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கடையை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தா ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் இல்லைங்க, அவ்வளோ டிசைன்ஸ் குமிஞ்சிருந்துச்சு. அத்தனை ஃப்ளோர் இருந்தது. எல்லாத்தையும் என்னால் ரொம்ப கவர் பண்ண முடியல. Because video எடுக்கும் போதே அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் ஸ்டில் எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து வீடியோஸில் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் நாங்கள் எடுத்த காயின் வந்து ரெண்டு கிராம் காயின் எடுத்தோம். அந்த ரெண்டு கிராம் காயினுக்கு அன்னைக்கு ரேட்டு படி எங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வந்தது. வித் ஜிஎஸ்டியோட அண்ட் வேஸ்டேஜோட எனக்கு வந்து பில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கால்குலேஷனோடதையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். விலை விற்கிறத பார்த்தா நம்ம கண்டிப்பாக தங்கம் வாங்க முடியுமா முடியாதான்றதுலாம் எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் தங்க கடையில் மட்டும் கூட்டம் குறையில. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் இருந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்பூன்லேருந்து சின்ன சின்ன சங்குலேருந்து ரொம்ப அட்ராக்டிவான நிறைய பொருட்களை பார்த்தோம். அண்ட் அலாவுதீன் விளக்கு முதற்கொண்டு தாலிலேருந்து செரடுலேருந்து எல்லாமே இருந்தது. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு நமக்கு ஃபைனல் ப்ரைஸாக கொடுத்த பில்லையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா with wastage seven thousand six forty செவனுக்கு நான் வாங்கினேன். அண்ட் ரெண்டு கிராமுக்கு உண்டான பில்லை தான் நாங்கள் பே பண்ணோம். ஆனால் அந்த பில் பே பண்ணுறதுக்குள்ளே என் குட்டீஸ் வந்து அவர்கிட்ட இருந்து ஈகராக அந்த பில்லை வாங்குறதுலேயே இருந்தாங்க. அண்ட் சம் அதர் கலெக்ஷன்ஸையுமே நம்ம காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சின்னதாக மூவ் பண்ணி போனோங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க, ஏராளமான வெரைட்டிஸுங்க. எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரியல. இதில் வேற இவங்க கேமராவை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டே இருந்தால ஒரு சில ஆரம் மாடல்ஸ் மட்டும் நான் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம திருச்சி தெப்பக்குளத்தில் உங்களுக்கு பிடிச்ச கடை எதுன்னு சொல்லி பாருங்க. ஜவுளி கடை அப்படின்னாலே நம்ம மைண்டுக்கு வரது Sarathas தான். அதுக்கப்புறமே பாத்திர கடை, நகை கடைனாலே நமக்கு Mangal and மங்களம், சரவண செல்வரத்னமும் நமக்கு கணக்கு தோணும். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து நாங்கள் எங்கே போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Mangal and Mangalல இருக்க சில்வர் ஷாப்புக்கு தான் போனோம். அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. அதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தது வந்து குங்குமச்சிமேலும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் விளக்கும் பார்த்தோங்க. நாங்கள் பார்த்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு டூ ஃபைவ்க்குள்ளே பார்த்தோம். பட் ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா குட்டியாகவே குங்குமச்சிமிழ் அழகாக அமைஞ்சதுனால நாங்கள் ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடோ சம்திங் தான் அந்த ரேட்டு அதில் வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே பார்த்ததுலேயே இந்த குட்டி விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு அதையும் வச்சு பார்த்துட்டு அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே நமக்கு சில்வரோட ரேட் இருக்கும், அது மாதிரி தான் வந்து இது பார்த்திங்க அப்படின்னா two thousand three hundred something சொன்னாங்க. ஸோ இது வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் குட்டியாக பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நினைக்கிறேன் இது அம்மா கையில் காட்டுறாங்களே அந்த இது. ஸோ அந்த இதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணோங்க. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாரதாஸ் பக்கம் போகாமல் இருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக சாரதாஸோட ஷார்ட்ஸ் வீடியோவும் நான் அதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து பேக் பிரியர். ஸோ அதனால் எப்போயுமே இந்த ரோட் சைடில் இருக்க பேக்கில் ஏதாவது ஒரு பேக்கை வாங்குவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அக்ஷராக்கு ஆதிராக்கு வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்லிங் பேக், அது எனக்கு தான் வரப்போகுது, ஆனால் அவளுக்கும் வாங்கி கொடுத்துட்டு எங்கள் அம்மாவும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்கரையில் பார்த்தீங்கன்னா Tirupur cotton சொல்லிட்டு forty nine to four double nine போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இங்கே என்னென்ன பொருள் இருந்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரௌசர்ஸ்லேருந்து டிஷர்ட்ஸ்லேருந்து கவுன்ஸ்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருந்தது. எல்லாமே பார்த்தோம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு மட்டும் டிஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் மூவ் ஆகி வந்துட்டோங்க. எங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்நாக்ஸ் கடையில் போய் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டோம். ஆனால் அந்த வீடியோ நான் அதில் அட்டாச் பண்ணலை. உங்களுக்கு இந்த திருச்சியில் எந்த இடத்துக்கு போனால் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க? அண்ட் அது மட்டும் இல்லாமல் bazar அப்படின்றது உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மேலும் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனல். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியும் இதே தான், Kathaipoma with Gowri தான். கண்டிப்பாக அங்கேயும் போய் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் உங்ககிட்ட இதை விட சூப்பரான சுவாரஸ்யமான வீடியோட வரேன். அண்ட் இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் இன்னும் விசிட் பண்ணி பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Tirupur காட்டனையும் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம பாலக்கரையோட பாலத்துக்கு மேலே நீங்கள் போகணும். பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. செக் அவுட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருச்சியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ நாள் கொடுத்தாலும் பத்தாது. அதே மாதிரி தான் அன்னைக்கு நாளில் எங்களுக்கு நாள் பத்தவே இல்லை. நான் போனேன் அப்படின்னா நிறைய கடைங்களுக்கு போவேன். நீங்கள் போனீங்கன்னா எந்தெந்த கடைக்கெல்லாம் போவீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் என்னோட உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye.